ஆயிரம் சூழவலம் செய்து என்கிற இந்த பதிகத்தை கல்யாணங்களில் சில வைதிகர்கள் இவ்வாறு சேவிப்பார்கள். அதாவது தேங்காய் உருட்டி மணமகளையும் மணமகளையும் விளையாடச் செய்யும் பொழுது இவ்வாறு சொல்வது வழக்கத்தில் உள்ளது. அதையும் நாம் பழகி கொள்ளலாம், கடினம் இல்லை. ஏன்னா நமக்கு இப்போ அர்த்தம் தெரியும், பாசுரம் என்னன்னு புரியும். ஏதோ ஒரு முயற்சியா சொல்றேன் உங்களுக்கு. இது மாதிரி நம்ம கல்யாணங்களில் இதை சேவிக்கும் பொழுது நாம் நாமும் அவர்களோடு சேர்ந்து சேவிக்கும்படியாக பழகி கொள்ளலாம். சுலபமான விஷயம்தான் இது. ஸோ இப்படி ஆரம்பிப்பா சாதாரணமா. வாரண மாயிரம் சுழவலம் செய்து நாரண நம்பின டக்கின்றான் என்றதிர் பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்டக நான் கண்டேன் தோழினான். வாரண மகிரம் சுழவலம் செய்து நாரண நம்பின டக்கின்றான் என்றதிர் பூரண பொற்குடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்டக நான் கண்டேன் தோழினான். நாளை வதுவை நமென்று நாளிட்டு பாளைக்க முகூப ரிசூடை பந்தர்க்கு கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை பூதக நான் கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் கூழாமெல்லாம் வந்திருந்தென்னை கட்பேசி மந்திரித்து மந்திர கொடியுடுத்திம நமாலை அந்தரி சூட்டக்க நான் கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் கோணர்ந்து நீ நல்கி பார்ப்பன சிட்டார்கள் பல்லார் எடுத்தேதி பூப்பூனை கண்ணி பூ நீதனோடெந்தார் தன்னை காப்பு நான் கட்டக்க நான் கண்டேன் தோழினான். கதிரோளி தீபம் க லசமூடனேந்தி சதிரிட மங்கைய தாம் வந்தென் எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் டிநீலை தொட்டெங்கும் அதிர பூகுதக நான் கண்டேன் தோழினான். மத்தடம் கொட்டவ ரிசங்கம் நின்றூத முத்தூடை தாபம் நீரைதாழ்ந்த பந்தர்கீழ் மைத்துட நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற நான் கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல ரயோதி மந்திரத்தால் பாசிரை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மகளி ரந்தன் என் கைப்பற்றி தீபலம் செய்ய நான் கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழ் ரவிக்கும் பற்றாவார் நம்மை கூடையவன் நாராயணன் நம்பி செம்மை ஊடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மீதிக்க நான் கண்டேன் தோழினான். பரிசீலை வாழ்முக சென்னை மார்தாம் வந்திட்டு எரிமுகம் பறித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்டக நான் கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி கூளிர் சாந்தம் மட்டித்து மங்கள விதிவ செய்து மகன நீர் அங்கவனோடும் உடன் சென்றங்கானை மேல் மஞ்சன மட்டக்க நான் கண்டேன் தோழினான். ஆயது காகத்தான் கண்ட நவீனை புகழ்வில்லி புத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காகத்தான் பட்ட கனவினை வேயர் புகழ்வில்லி புத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.